பார்த்தோம்.
நான் வந்துக்கிறோம்,
நாங்க வந்துக்கிறோம்.
நாங்க வந்துக்கிறோம்.
ஏய், அட சோத்தல் அடிச்ச பிண்டங்களா, நீங்கள் இருப்பது எனக்கு தெரியாதா?
என்ன என்ன
காவல்கார கழுதுங்களா?
சொல்லிட்டாவிலையா?
உட்காருங்கடா ஒரு புறமாக.
உட்கார்றப்பா.
மச்சான் உட்காரு. அடி ரக்கம்மா காலகலப்பு ஜங்கு டக்கு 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 ஜங்கு டக்கு சா. அடி ரத்திலே துணிய போத்துக்கு ஜங்கு டக்கு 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 ஜங்கு டக்கு சா.
டேய் ரக்கம்மா கால காலப்படா பாட்டு, ரக்கம்மா கையை தட்டுன்னு பாட்டு.
ஐயோ காலகலப்பு.
ஏதோ ஒண்ணு தட்டு.
மச்சான் நீ ஒண்ணு வாய் வைய.
அண்டங்காக்கா கொண்டக்காரி, அண்டங்காக்கா கொண்டக்காரி.
என்னடா
பொழுது வெடி வரைக்கும் ரெண்டு பேர் பேசிட்டு பாட்டு மட்டும் பாடாதீங்க.
கியா கியம்மா மியா மியம்மா.
என்னடா பாட்டு பாடு, என்னடா பாட்டு, எங்க வந்து அந்த பாட்டு கத்துக்கிட்டு?
போய் உக்காருங்க. நீங்க
என்ன நடக்குதுங்க?
என்ன ஒண்ணு என்ன நடக்குதா?
உட்காருங்க.
பாருங்க, யாரே தெரியல, நாரி போன தேங்காய் 400 மூட்டை வந்தது ஓன்மா வேணாமான்னு கேட்டாரு.
ஏய், நாரி போன தேங்காய் எதுக்குடா எங்கன்னா குப்பில வாரி கொண்டு வந்துட்டுறேன்? அது ஏன்டாங்க?
இப்போ வேணாமா?
வேணும்டா, போடா.
அவரா
கூப்பிடு கூப்பிடு.
பாருங்க,
அடி ஆமா, பத்மாசுரன் சென்றாயா?
நான் போய் பார்த்தேன்.
என்ன வார்த்தை கூறினாய்?
நாரி போன தேங்காய் 400 மூட்டை வந்துருக்கு சொன்ன வேணான்ட்டாரு.
அடா மூதேவி, பிரம்மனுடைய சுதன் நாரத மகமுனிவர் வந்திருக்கார் கூறினாயா?
என்ன
முதல்ல சொல்ல.
ஏய் மச்சான், நீ போய் கரெக்டா சொல்லுட மச்சான்.
ஐயா, நாரதம்புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறான்.
ஏய், நாரத பிள்ளை பிரம்மதேவனா?
அதான் அதே தான் வெளிக்கு இருக்கிறார்.
பிரம்மசுரன் வந்திருக்கின்றாரா? எங்கே இருக்கின்றார்? தண்ணி குர்ரா.
ஆனா பேப்பர் போட்டு துவச்சு போட்டுருவாங்க.
நான் மண்டையா மரியாதையோடு அழைத்து வா.
யோ மரியாதையா
சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
வாயா.
பாத்தியடா? ஏய்
தவத்தில் சிறந்து வந்த சுவாமி,
தவத்தில் சீரத்து வந்த
தவத்தில் சிறந்து வந்த
வருவீர் ஐயா.
ஜகத்தினில் உந்தனை போ,
ஜெகத்தினில் உந்தனை போல்,
ஜகத்தினில் உந்தனை போ, உண்டோ ஐயா,
ஜெகத்தினில் உந்தனை போல் புண்ணியரும் உண்டோ ஐயா.
அகத்தை நாடி வந்தாலும், அகத்தை நாடி வந்ததும்
அருள் புண்ணியமே சுவாமி மகமுனிவரே வருவீர் ஐயா. ஆ
நாரத மகா முனிவரையா இத்தனை நாட்கள் இல்லாமல் என்னை நாடி தேடி இந்த பாதாள கோட்டையை வந்திருக்கின்றீங்க சுவாமி. உங்களுடைய புண்ணிய பாதம் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறேன். இந்த பத்மாசுரிய நாட்டு மக்களை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்து.
பத்மாசுரா, உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேன் என்று, உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேன் என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை.
ஆஹா,
அன்பில் சிறந்தவனா, அறிவில் மிகுந்தவனா, அன்பில் சிறந்தவனா, அறிவில் மிகுந்தவனா, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்தில். பத்மாசுரா, உன்னை நாடி தேடி எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
நாரத மகாமுனிவரே, எதற்காக?
இதோ இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய பாமர மக்கள் அனைவரும் உன்னை வாயார வாய்த்தி செவியால் கேட்டிருக்கிறேன்.
சபா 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 என் ஆட்சிகின்றார்களா?
உண்மைதான்.
இந்நாட்டு மக்கள் நீங்கள் போன்றிய போன புகையோடும் சென்றிய சிறப்போடும் வெற்றி வெற்றி என்று வாழ்த்துகிறார்களா?
பத்மாசுர வாழ்க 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 என்று மனதார உன்னை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
வீடு நாரதா,
வீணானதா வேதமானதா எங்கே சரி ஏதன கண்டீர்?
ஏதோ சென்ற இடமெல்லாம் சிறப்பாக போன இடமெல்லாம் புகையோடு என்னை பற்றி போயார வாழ்த்துகின்றார்களா, போற்றுகின்றார்களா, இல்லை தூற்றுகின்றார்கள்?
உன்னை அனைவரும் வாழ்த்திதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் பத்மாசுரா, இன்றைய தினம் நாட்டு மக்கள் அனைவரும் பத்மாசுரன் வாழ்க என்று கூறியதை செவியால் கேட்டதே கிடையாது.
ஆனால் ஏன், எதற்கு, எதற்காக?
ஏன் எதற்கு தெரியுமா? இந்த பாதாள கொண்ட சீர சிறப்போடு ஆளக்கூடிய நீ உன்னுடைய சிரத்தில் மணிமணி இல்லாமல் ஆட்சி செய்து வருகின்றாய்.
நாரத மகாமுனிவரே, இதுவரை நான் மணிமுடி தரித்துத்தான் வாழ்ந்து வருகிறேன். ஏன் என்னுடைய மூதாதைகள் இருந்தார்கள் சூரபதமன், தாரகாசுர, பானுகோபன், சிங்கமுகன், கந்தன், காய்கொடு, இது போன்ற அரக்கெல்லாம் மணிமுடி தரித்து வாழ்ந்து வாழ்ந்து வருகிறேன். இருப்பினும் நான் அந்த தேவர்களை வெல்ல வேண்டும், கொல்ல வேண்டும் என்று சிறைபிடிக்க வேண்டும் என்று இன்றைய நாள் நான் திக்கு விஜயம் புறப்பட்டு விட்டேன்.
என்ன அந்த தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று திக்கி புறப்பட்டு விட்டாயா பத்மாசுரா? அப்படி அவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும் என்றால் முதலில் வரத்தை பெற வேண்டும்.
இது வரம் என்றால் எப்பேற்பட்ட வரமாக இருக்க வேண்டும், எங்கே போக வேண்டும், யாரிடம் பெற வேண்டும்?
பத்மாசுரா, எங்க செல்ல வேண்டும்? இப்போது காவியோட அணிந்து கமலத்தை கையில் ஏந்தி அந்த சிவனிடத்தில் வரத்தை பெற வேண்டும்.
சிவனிட்டு வரம் பெற வேண்டாம், எப்பேற்பட்ட வரமாக இருக்க வேண்டும்?
இதனால் வரை எத்தனை வரங்களை பெற்றிருப்பாய்? ஆனால் இப்போது நான் கூறு வரத்தை நீ பெற்றுவிட்டால் இந்த நாடே உன்னை போற்றி பொந்தி பேசும்.
அப்படியா?
அப்படி என்றால் அந்த சிவனத்தை எப்படி வரம் பெற வேண்டும்?
அது எப்பேற்பட்ட வரம்?
இதை நீ யார் தலை மீது கை வைக்கின்றாயோ அவர்கள் அப்படியே பத்தி எரிந்து சாவலாக போவது.
இதுவரையில் அரக்க இனத்தில் பிறந்தவர்கள் ஒருவர் இப்படி ஒரு வரத்தை பெற்றவர்களே அல்ல. ஆம், யார் சிரத்தில் என்னுடைய கரம் வைக்கின்றனோ அவர்கள் அப்பொழுதே பற்றி சாம்பலாக போக.
அப்பேற்பட்ட வரத்தை நீ பெற வேண்டும்.
சுவாமி ஆனந்தமே, எங்களை ஆனந்தமே, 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 நாரத மகா முனிவரே, இப்பொழுதே புறப்படுகிற இமாச்சலம் அந்த பரமனை நோக்கி வரத்தை பெறுகிறேன்.
பத்மாசுரா,
மீண்டும் வருகின்றேன், சென்று வருகிறேன்.
பத்மாசுரன் செல்கிறார். இமாசலம் சென்று அந்த ஈஸ்வரத்தை வரத்தை பெறப்போகிறான். பெறப்பட்ட வரம் அந்த வரமானது இந்த பத்மாசுரன் யார் தலை மீது கை வைக்கிறாரோ அவர்கள் பற்றி சமலாக போவது கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் அந்த வரத்தை அந்த சிவன் கொடுக்கின்றாரா இல்லை என்று பார்க்க வேண்டும்.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை
பாடுங்களே.
ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே
கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் தீக்கிரு சமூர்த்தி புகை பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அருள் புரிகின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.